அன்பு நேயர்களே வணக்கம். ரிஷபராசி அன்பர்களே, நவம்பர் 2024 ஒழிந்தது ஓர் வினோத வக்ரம். நிச்சயமாக இரு பெரும் கிரகங்களினுடைய வக்ர நிலை எல்லா ராசிக்காரர்களையும் ஏதோ ஒரு நிலையில ஒரு பாடை படுத்தி கொண்டிருந்தது. அதிலே சனி பகவான் கர்ம வினைக்கேற்ப பலன்களை, பிராரப்த கர்மாவினுடைய நிலைகளை உங்களுக்கு தந்து கொண்டிருந்த அந்த நிலைகளிலிருந்து சனி பகவான் அவர் நவம்பர் 2024 மத்திய பகுதியிலே, அதாவது நவம்பர் 15 நேர்கதிக்கு மாறுவதும், அதே சமயத்தில் குருவினுடைய வக்ர கதி பார்வை என்பது இருந்தாலும் கூட அந்த குருவினுடைய வக்ரம் பல தெய்வ பலங்களை உங்களுக்கு தந்து காக்கும். ருத்ர தாண்டவம் தந்து கொண்டிருந்த அந்த சனியினுடைய அந்த வக்ரமும் நிவர்த்தி. அதே சமயத்துல சூரியனும் ஒரு அற்புத நிலைக்கு மாற்றம் நவம்பர் மத்தியில என்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு பரிவர்த்தனை யோகத்தின் மூலமாக, அதாவது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் குருவுக்கு வீடு கொடுத்திருக்கிறார் உங்களுடைய ராசியிலே. குருவினுடைய ராசியிலே சுக்கிரன் இருந்து மிக அற்புதமாக பரிவர்த்தனை யோகத்தின் மூலமாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுபத்துவத்தோடு வரக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இருக்கிறது. நவம்பர் முடிவதற்குள் முடிந்த வக்ரம் என்று இந்த பதிவினை உங்களுக்கு தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். டிவைன் டைவ் தமிழ் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை நல்கி தொடர்ந்து இணைந்திருங்கள். நவம்பர் 2024 ராசி பலன்கள். கிரகங்கள் தரக்கூடிய அனுகூல நிலைகளை பற்றி, அல்லது அனுகூலம் இல்லை என்றாலும் கூட எப்படி அனுகூலமாக மாற்றிக்கொள்வது என்பதை பற்றிய ரிஷப ராசிக்கான பொது பலன்களை இந்த பதிவிலே நான் கணித்து தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில் குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். அதேபோல் 10ஆம் இடத்திலே சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த இரு கிரகங்களும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் மிரளவிடும் மூன்று கிரக வக்ரம் என்று ஏன் போட்டிருக்கிறேன் என்றால், இந்த மாதத்தினுடைய கடைசியிலே நவம்பர் 26 புதன் பகவானும் வக்ரம் பெற துவங்குவார். இருந்தாலும் கூட மாதத்தினுடைய துவக்கத்திலிருந்து மத்திய வாக்கு வரை, கிட்டத்தட்ட நவம்பர் 15, 16 வரை இந்த புதன் சனி பகவானுடைய பார்வை பெற்று விருச்சிகத்தில் இருப்பதும், அதன் பின்பு 9ஆம் இடத்திற்கு செல்லக்கூடிய அந்த 8ஆம் இடத்திற்கு செல்லக்கூடிய அந்த நிலையில் பார்க்கும்போது அஷ்டம புதனாக மாறும்போது அந்த அளவிற்கு மிகப்பெரிய சிறப்புகளை சொல்ல முடியாது. நினைப்பதை சரியாக நீங்கள் நினைத்து திட்டமிட்டாலும் கூட நினைத்த விஷயம் கைகூட வேண்டும் என்றால் சற்று கூடுதல் உழைப்பு, கூடுதல் கவனம் என்பது தேவை.
சில நிலைகளில் மிக அற்புதமாக இருக்கிறது. எப்படி என்று பார்த்தோம் என்றால், சுப விரயங்கள் செய்வதற்கு சிறந்த மாதமாக இது அமைகிறது. நிலம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்றால் அந்த நிலம், வீடு, வாகனம் இவற்றை வாங்குவதற்கு நிச்சயமாக, குறிப்பாக வாகனத்தை விட நிலம் வாங்கவோ வீடு வாங்குவதற்கோ ஏதேனும் கடன் பெற்றாவது சிறிய தொகையையோ அல்லது ஒரு பாதி தொகையாவது கடன் பெற்று ஒரு நிலம் வீடு வாங்குவதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் தரும். அப்படி வாங்கும் போது எந்த விதமான சட்ட சிக்கலும் இல்லாத ஒரு நிலத்தை பார்த்து வாங்க வேண்டும், வீட்டை பார்த்து வாங்க வேண்டும். இது ஒரு முக்கியமான குறிப்பு. ரிஷபராசி என்பவர்களுக்கு நீண்ட நெடுங்காலமாக நீங்கள் மனதில் ஏதோ ஒன்று செய்ய வேண்டும், ஏதோ ஒன்று வாங்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறீர்கள். அது இந்த மாதம் நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்து முடிப்பதற்கு முன்பாக அதை தேவையற்ற நபர்களிடம் அந்த விஷயத்தை பற்றி, ஒரு இலக்கை பற்றி, நீங்கள் ஒன்று வாங்க இருக்கிறீர்கள் என்பதை பற்றி பகிர்வது சரியாக இருக்காது. சில சமயங்களில் நஷ்டம் கூட வரும். ஒரு நிலம் ஒரு வீடு குறைந்த விலைக்கு வாங்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறீர்கள், அதற்கும் கொடுப்பவர் விற்பவரும் ஒத்துக்கொண்டார் என்ற விஷயமாக இருந்தால் அதை உங்களுடைய நண்பரிடமோ உறவினரிடமோ சொன்னால் அவர் அதோடு சற்று கூடுதலாக கொடுத்து அதை வாங்கி சென்று விடக்கூடிய ஒரு நிலை கூட வரலாம். ஆகினால் கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை நவம்பர் மாத ராசி பலன்களின்படி ரிஷப ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் ஒரு சுமாரான பலன்களையே தரும். எட்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியில இருந்து வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில சற்று கூடுதல் செலவு, வரவை விட கூடுதல் செலவு என்பது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். காரணம் சுப விரயங்கள், அது வீடு வாங்க அல்லது வீட்டிலே ஏதேனும் ஒரு சுப நிகழ்ச்சி, திருமணம் போன்ற விஷயங்கள் நடப்பதற்கு அதன் காரணமாக பண தேவை ஏற்படலாம். இதனால் சேமிப்பு குறைய வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருங்கள். எட்டாம் வீட்டு அதிபதி குரு உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய காரணத்தினால் சேமிப்பு குறைந்தாலும் கூட ஏதேனும் அந்த சேமிப்பு குறைந்தால், ஒருவேளை ஒரு லட்சம் ரூபாய் சேமிப்பிலிருந்து எடுக்கிறீர்கள் என்றால் அதற்கு ஒரு தங்கமோ வெள்ளியோ அல்லது நிலமோ வாங்கி வைக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே செயல்பட வேண்டும். இது சுப விரயமாக இருக்கும். ஆகையினால் சுப விரய செலவுகளுக்கு உங்களுடைய நாட்டம் என்பது இருக்க வேண்டும். தேவையில்லாத ஆடம்பர செலவு, ஒரு லக்ஸரி வாகனம் வாங்குவது அல்லது ஒரு லக்ஸரியான வீட்டிற்கான ஒரு உபகரணத்தை வாங்குவது, ஏதேனும் ஒரு வீட்டிற்கு தேவையான பொருள் என்று நினைத்து சாதாரணமான ஒரு விஷயம் இருந்தாலே போதும். ஆனால் ஆடம்பரமாக ஒரு விஷயத்தை வாங்கி வீண் செலவு செய்யாதீர்கள். இது மிக அவசியமான கருத்து. உடல் நலத்தை பொறுத்தவரை சுக்கிரன், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஆரம்பத்திலே அவர் 7ஆம் இடத்துல இருப்பார். நவம்பர் 7 அவர் அஷ்டம ஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய காரணத்தினால் உடல் நலத்தில் சற்று கூடுதல் அக்கறை, குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய அலுவலகம், நிறுவனத்திலே பணியாற்றக்கூடியவர்களுடைய உடல் நலம், இவற்றில் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளும் போது பிரச்சனை இருக்காது.
ரிஷபராசிக்காரர்களுக்கு நவம்பர் 2024 பொறுத்தவரை வெளி உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாக செரிமான கோளாறு ஏற்படுவதற்கான பிரச்சனை இருக்கிறது. ஆகையினால செரிமான உறுப்புகளின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதம் என்பது கல்வி நிலைகளிலே உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவோ அது கைகூடக்கூடிய அமைப்பு, அதற்கேற்ற உழைப்பு என்பது இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கை, ஏழாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்க்கும்போது அந்த ஏழாம் இடத்து கிரக நிலைகள் புதன் சுக்கிரன் இணைந்து துவங்கக்கூடிய மாதமாக துவங்கி மாதத்தினுடைய கடைசியில அந்த இடத்துல வக்ர புதன் சூரியன் என்று இருக்கும். ஆகையினால் அங்க ஒரு புத ஆதித்யம், எப்படியோ பிரச்சனைகள் வராமல் இருக்கக்கூடிய கைப்பணத்தை கொண்டு லட்சுமி கடாட்சத்தோடு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதேனும் ஒரு கிஃப்ட், ஒரு அன்பளிப்பையாவது வாங்கி கொடுத்து பிரச்சனைகளிலிருந்து மீண்டு சுமூகமாக வாழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அதே சமயத்துல கடன் போன்ற விஷயங்களில் வாங்கினீர்கள் என்றால் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். எதிரிகள் இருக்கிறார்கள் என்றால் எந்த நிலையிலும் திடீரென்று ஒரு எதிரி உருவாவான். வாகன பயணத்தின் போது ரோடு ரேஜ் என்பார்கள், வழியிலே பிரச்சனை, சின்ன பிரச்சனையாக இருக்கும், வாய்விட்டு பெரு பிரச்சனையாக மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஆகையினால அதிலே கவனமாக இருக்க வேண்டும். அது போன்ற பிரச்சனைகளில் ஈடுபட்டால் நிச்சயமாக பண நஷ்டம், மன நஷ்டம், நேர விரயம் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். காதல் 5இல் கேது பகவான், சுக்கிரன் 8இல். மன நிறைவு என்ற, அதாவது சாட்டிஸ்பேக்ஷன், காதலன் காதலி, அதாவது ஒரு காதல் வாழ்க்கை, திருமணத்தை நோக்கி காதல் இருக்கிறது என்றால் அந்த காதல் வாழ்க்கையில ஒரு மன நிறைவு, சாட்டிஸ்பாக்சன் இருக்காது, ஏதோ ஒன்று குறைவது போன்று இருக்கும். ஆகையால் வாக்குவாதம் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கும், அதை தவிர்ப்பது நல்லது. 7 நவம்பருக்கு பின் சற்று விட்டு கொடுத்து செல்வதுதான் காதல் கெடாமல் இருப்பதற்கான அமைப்பை ஏற்படுத்தும். பாக்கியம் கூடுமா என்றால் நிச்சயமாக பாக்கிய நிலைகளிலே குறைவற்ற ஒரு பாக்கியம், அதாவது சச யோகத்தை தரக்கூடிய அந்த சனி பகவான் மாதத்தினுடைய மத்திய வாக்கிலே அவர் நேர்கதிக்கு மாறுகிறார். இப்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை அள்ளித் தருவதற்கு எந்த விதமான குறைவில்லாத ஒரு நிலையையும் நவம்பர் மாதத்திலே சனி பகவான் தர துவங்குவார். ஆகையினாலே கேந்திரத்தில் அமைந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சுப விரயங்களை ஏற்படுத்தினாலும் அந்த சுப விரயங்கள் வருங்கால வாழ்க்கைக்கு எது தேவை, இப்போது எதை சரி செய்ய வேண்டும் என்ற விஷயமெல்லாம் காட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு. வக்கர குரு அதை பற்றி ஒரு பதிவு தந்திருக்கிறேன், அதிலும் இதை பற்றி சொல்லி இருப்பேன். ஆகையினால் எதை சீர் செய்ய வேண்டுமோ அதை சீர் செய்து வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வதற்கு சிறப்பு என்பது இருக்கும். ஆகையினால் சனி பகவானுடைய இந்த அற்புதம் என்பது பாக்கியங்களை நிச்சயமாக உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆகையினால் தொழில் வியாபாரம், வியாபாரத்திலே அன்றாடம் தினம் பணம் வரக்கூடிய வியாபாரம் என்றால் வரவிற்கும் செலவிற்கும் சரியாக இருக்கும். இருந்தாலும் கூட தொடர்ந்து எந்த முன்னேற்றம் செய்ய வேண்டும், எந்த மாற்றத்தின் மூலமாக முன்னேற்றம் ஏற்படும் என்று தடைப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் வேலைகள் இருந்தால் அதிலே ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இது அமைகிறது. வியாபாரத்திலும் கூட மிகப்பெரிய முன்னேற்றம் இல்லை என்றாலும் கூட ஒரு நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் தொழிலை விரிவாக்க நினைத்தால் இந்த மாதம் அதற்கு ஒரு அளவிற்கு சாதகமாக இருக்கும். ஆனால் கைப்பணம், வீட்டில் இருக்கக்கூடிய நகை இவற்றை அடகு வைத்து தொழில் விரிவாக்கம் என்று செய்யக்கூடாது. அந்த தொழிலுக்காக ஏதேனும் ஒரு சிறு கடன்களை வெளியே வாங்கினால் அது சார்ந்த நிலம் போன்ற விஷயங்களை வாங்கி விரிவாக்கம் செய்தால் அது சாதகமாக அமையும். மிகப்பெரிய கடன், அதாவது இருக்கக்கூடிய சொத்திற்கு அதிகமாக கடன் வாங்கும் போது அது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். சில சமயம் அது உங்களுடைய சந்தை மதிப்பை கூட குறைத்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய மனநிலை சாந்தமாக நீங்கள் வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால் நவம்பர் 2024 மகிழ்ச்சியான மாதமாக அமையும். உங்களுடைய பெயர், நற்பண்பு இதன் காரணமாக உங்களுக்கு அடுத்தவர்களுடைய உதவி என்பது கிடைக்கும். ஒருவேளை அரசியல் போன்ற துறைகளில் இருக்கிறீர்கள் என்றால் உங்கள் எதிர்காலத்தை கருதி இப்போது வரக்கூடிய பிரகாசமான வாய்ப்புகளை பின்பற்றி முன்னேறுவதற்கான வழியை பாருங்கள், வெற்றி என்பது இருக்கும். அரசு சார்ந்த விஷயங்களை இருக்கிறீர்கள் என்றால் புதிதாக ஏதாவது செய்ய முயற்சி செய்து அதில் வெற்றி பெற்று நற்பெயரும் கிடைக்கக்கூடிய அமைப்பு, துறையின் மூலமாக நீங்கள் இருக்கக்கூடிய துறையின் மூலமாக புதிய அமைப்பு, புதிய ஒரு பதவியெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே லக்ஷ்மி தாயாரை நினைத்து வெள்ளிக்கிழமைகளிலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு நிச்சயம் முன்னேற்றத்தை தரும். இந்த மாதத்திலே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் 5, 6, 7, 14, 15, 23, 24 ஆகிய நாட்கள். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து அவ்வப்போது ஒவ்வொரு கிரகம், அது சிறு கிரகம் சிறு கோள்களாக இருந்தாலும் கூட அந்த மாற்றத்தின் போது, பெயர்ச்சியின் போது உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு நல்ல அனுகூலங்களை அல்லது அனுகூலமற்ற நிலைகளை அனுகூலமாக மாற்றிக்கொள்வதற்கான தாக்கத்தை தரும் என்பதை பற்றி பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையால் தான் அன்போடு உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்ன, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.